இந்த அஞ்சலிக்கு இப்போ எல்லா வழியுமே பிளாக் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா அவளும் கண்டுபிடிக்கிறா. அது எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடைச்சு விட்டே வராங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருச்சாளி இது வந்து பார்த்தீங்கன்னா வலை நோண்டிட்டே போகும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வலையா அடைக்கும் போது வேற வழி எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கடைசியில மாட்டிக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவ தவிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. பத்து லட்ச ரூபாய் நமக்கு கிடைக்க போகுது, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொர்க்கத்துல வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த பத்து லட்ச ரூபாய் கிடைக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே கதறி கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியையும் அந்த சிந்தாமணியும் போடு போடுன்னு போடுறது மட்டும் இல்லாம அடுத்ததா பேங்க் மேனேஜரையும் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த அஞ்சலியும் அதே மாதிரி அவங்க அம்மாவை வந்து மறுபடியும் பணத்தை கேட்டு இந்த ஒரு பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டைம்ல மேனேஜர் இருந்துட்டு ஏமா என்னம்மா இவ்வளோ ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ ஏற்கனவே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பணத்தை கொடுக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு, இந்தாங்க இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த பணத்தை தூக்கி நம்ம இலக்கியா கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இங்க இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து போயினா வெளியே கொண்டு வந்ததை பார்த்த உடனே அந்த மேனேஜருக்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இந்த மேனேஜர் இருந்துட்டு பணத்துக்காக வந்து போயினா மசிஞ்சு கடைசியில அந்த பணத்தை தூக்கி இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து போயினா இந்த சிந்தாமணி இவங்களோட கையில கொடுக்கற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து போயினா மேனேஜருக்கு வேலை அம்போன்னு வந்து போயினா போயிருக்கும். அவர் ஏதோ கொஞ்சம் நேர்மையா இருக்கிறதுனால இங்க பிரச்சனை இல்லாம இருந்துட்டு இருக்கு. நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க அம்மாவை வந்து போயினா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம கடைசியில இந்த அஞ்சலி சிந்தாமணி சிந்தாமணி தன்னோட அத்தை வயசுல பெரியவங்கன்னு கூட பார்க்காம அவங்கள வந்து போயினா இப்போ அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இப்போ அவங்க மாமாவுக்கு தேவையான செலவு எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இவ இவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் சொல்லி வந்து இப்போ இந்த பணத்தை ஆட்டிய போடணும்னு நினைச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பேங்க் மேனேஜர் இருந்துட்டு இலக்கியா இங்க பாருங்க, நான் வந்து இப்போ என்ன இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை எதுக்காகவும் வந்து இப்போ என்ன நான் இப்படிலாம் பண்ணல, அவங்க வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தான் என் அப்பாவுக்கு முடியல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி நாமனி யாருன்னு பார்த்தா உங்க அம்மா லட்சுமி பேர் தான் போட்டிருந்துச்சு. அவங்க எங்கன்னு கேட்டதுக்கு அவங்களும் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பிட்டாங்க. கடைசியில் இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இல்லை சார் நாங்கள் வந்து இப்போ என்ன பணத்துக்காக இவ்வளோவையும் வந்து பண்ணிட்டு இல்லை, என் மாமா வந்து இப்போ என்ன சீக்கிரமா குணமாகணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அந்த பணத்தை ஆட்டிய போறதுக்காக பார்க்குறாங்க. நீங்க ஒன்று பண்ணுங்க, இந்த பணத்தை வந்து இப்போ என்ன நீங்க எங்கிட்ட கொடுக்காதீங்க, இந்த ஸ்லிப்பை மட்டும் எங்கிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஸ்லிப்பை மட்டும் வந்து இப்போ என்ன வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்லிப் இருந்தால் தானே மறுபடியும் போயிட்டு வேற யாராச்சும் வச்சு வந்து இப்போ என்ன அந்த பத்து லட்ச ரூபாய் வாட்டிய போடுவாங்க, அது இல்லைன்னா எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலிக்கான அந்த ஒரு வழியையும் பிளாக் பண்ணிடுறாங்க. இந்த அஞ்சலி பண்ண காரியத்துக்கு ஜெயிலுக்கு அமிச்சா நல்லா இருக்குமா இல்லை நம்ம இலக்கியா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.